வணக்கம் அன்பானவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு ஒரு காணொளி பார்த்தேன். உசைன் போல்ட்டை மிஞ்சுற அளவுக்கு எங்களோட ஈழத்து யாழ்ப்பாணத்து தமிழாக்கள் தமிழ் இளைஞர்கள் வந்து அந்த மாதிரி துடிப்பாக இருக்கிறார்கள். எவ்வளவு வீரம் தெளிஞ்சு அந்த மண்ணில் பிறந்த எங்களோட இந்த அடுத்த சமூகம் வந்து சினிமா என்ற குப்பைக்குள்ளே போகாமல் வந்து ஸ்போர்ட் செய்து வந்து உசைன் போல்ட்டுக்கு போட்டியை வந்து பாருங்க, எப்படி வந்து அவர்கள் வந்து போட்டியை வந்து இதன்றார்கள் பாருங்க. இந்த காணொலியை பாருங்க ஒருக்கா.
வந்து எப்படி பிரவேசிக்கிறார்கள், அதுல இருந்து எப்படி குழப்பம் ஆரம்பிக்குது அப்படின்றத வந்து இந்த துண்டுக்குள்ள நீங்க பார்க்கலாம்.
குழப்பம் என்ன பாருங்க, எப்படி சூப்பராக பாயிரம் பாருங்க. எப்படி உசைன் போல்ட் வந்து இப்போ வக்கி வக்கி அங்கே ஒளிய போகிறான் போல இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன தடை தாண்டி போட்டிக்கு பல ட்ரைனிங் அடிக்கணுமோ அல்லது இது போலீஸுக்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் செய்யணுமோ? இந்த கருப்பு கருப்பு நாளாண்டு அந்த இதுகள்லாம் நடந்ததோ? என்ன பாட்டெல்லாம் கேட்குது? யாழ்ப்பாணத்தில் பாட்டு கேட்குறது சந்தர்ப்பம் இல்லை. அப்படி ஒரு கூத்து நடக்க எவ்வளோ ஆக்கள் எப்படி ஸ்போர்ட்டாக இருக்கணும் என்ன? என்ன குரங்கு கூட்டம் இப்போ என்ன ஸ்போர்ட்டாக வந்தது? இப்போ வந்து குரங்கு கூட்டம் மாதிரி தெரியுது. என்ன குரங்கு குரங்கு மாதிரி வந்துடுது. யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் குரங்கு தொல்லை என்று இருக்குது. மேக்கப் பண்ணவன குரங்குகளுக்கு மேக்கப் பண்ணவனா மனிதனாக மாறிட்டுதோ இருந்ததில் இப்போ உசைன் போட்டுக்கு போட்டியாக இருந்தது. இப்போ வந்து கடைசியாக பார்க்கும்போது குரங்குக்கு வந்து மேக்கப் பண்ணி போட்டிருக்கிறேன். ஓகே, இந்த கூத்து வந்து தொடர்ந்து பார்க்கல. இதில் வந்து வானர கூட்டத்துக்கு வந்து குரங்களை பிடிச்சி வந்து நான் நிற்கிறேன் யாழ்ப்பாணத்தில் குரங்களை பிடிச்சி மேக்கப் பண்ணி பொம்பளையில வந்து டிக்டாக்ல மேக்கப் பண்ணி இந்த முகத்தை மாதிரி மஸ் போட்டு இந்த இதை மாதிரி தெரியும் சினிமா ஆக்டர் மாதிரி தங்களை காட்டி கொடுக்கணும். அப்படி வந்து உண்மையாக வந்து குரங்களை பிடிச்சி வந்து மேக்கப் பண்ணி வந்து இப்படி இளைஞர்களாக காட்டினம் போல இருக்குன்னு நினைக்கிறேன். அல்லது வேறு என்ன இதுக்கு சொல்ல முடியும்? இது வேற எங்கும் நடக்கையில் யாழ்ப்பாணத்தில் நடக்குது. இந்த வானர கூட்டம் வந்து என்னத்துக்காண்டி இதன்றதையும் ஒருக்க பார்ப்போம். அதுவும் வந்து இந்த வீடியோட சொல்லினோம் என்ன இதுன்ட்டு.
அந்த சி வலயத்துக்கும் போடப்பட்டிருக்கக்கூடிய எல்லை வேல் உள்ளே வந்திருக்கக்கூடியனாலே வந்து ஒரு சிக்கல் நிலைமை உருவாகி இருந்தது. அந்த இடத்திலே நிறைய பேர் நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்காக இருந்தார்கள். அவர்கள் உள்ளே வர வேண்டும் அல்லது முன்னே வர வேண்டும் அப்படி என்ற ஒரு ஓர்மத்தினுடைய அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு உள்ள வந்ததால வந்து ரொம்ப சிக்கலான நிலைமை ஒன்றுக்கு உள்ளாக வேண்டியிருந்தது. அதிகளவானவர்கள் உள்ளே வந்ததால வந்து மேலே இருந்திருக்கக்கூடிய கேமரா எல்லாமே வந்து கீழே இறக்க வேண்டிய தேவை வந்தது. எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதிரி இடையிடையே வந்து எல்இடி திரை.
உசைன் போல்ட்டுக்கே வந்து எங்களோட இளைஞர்கள் வந்து போட்டியாக இருப்பார்கள் நினைச்ச வந்து இந்த கேவலங்கட்ட வானர கூட்டம் வந்து சினிமாக்குள்ளே வந்து போய் விழுந்து போயிருக்குது. இந்த பின்னுக்கு வந்து டிக்டாக்ல வந்து இந்த படத்தை கூட வந்து இந்த கலண்டர் என்ன கலண்டர்னு உங்களுக்கு தெரியும். அந்த கலண்டரை வைக்க கூட வந்து டிக்டாக் ஓட விடுது இல்லை. ஆனால் இதுகள் வந்து அந்த தடைகளை நீக்காமல் வந்து போர்க்குற்றம் நடந்து அதுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்கல. அதுக்காக இப்படி இதண்டாலாவது ஓரளவு ஏற்கலாம். ஆனால் வந்து போர்க்குற்றம் நடந்து போர்க்குற்றமே நடக்கலையண்டு, போர்க்குற்றமே இலங்கையில் நடக்கலையண்டு வெளிநாட்டுக்கு காட்டுற மாதிரி வந்து இந்தியன் செய்கிற வேலையில இலங்கையும் சேர்ந்து செய்கிற வேலையில இப்போ வந்து இந்த படங்கள் எடுத்துக்கொண்டு ரணில் வந்து சுவிசு கோடி வந்தார். கில்மிசான் இதையும் வச்சு கொண்டும் அந்த தொண்டமான் செந்தில் தொண்டமான் நடத்தின அந்த நடனம், அதில் இவ்வளோ பேர் நடனமான நீங்கள் இதான் நீங்கள் அது நடனம் இல்லை, உங்களுக்கு நீங்கள் வச்சுக்கொண்டு சவக்குழி என்றதே தெரியாமல் வந்து அதை வந்து பரப்பினீங்க. அதை போலத்தான் இதில் வந்து ரம்பாண்ட புருஷன் அந்த அயோக்கியன் வந்து அங்கே வந்து கலா மாசர் போன்றாக்களை வச்சு கொண்டு இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறான். அப்படி நடத்துகிற இதில் வந்து இந்த ப்ரோக்ராம் அவ்வளோ முக்கியம். நீங்கள் வந்து இந்த இதை வந்து சீரியல கேட்டாலே வந்து நல்ல வடிவாக கிளியராக கேட்கும். ஆனால் இந்த இதுகளை வந்து நீங்கள் லைஃப்பில் பார்க்கணுமெண்டு பின்னுக்கு நின்றாக்களுக்கு வந்து முன்னுக்கு வந்து முதல் ஏ இதில் வந்து 25,000, பி இதில் வந்து 7,000, சி வரிசையில் வந்து 3,000, டி வரிசை அது சிக்கும் டிக்கும் வந்து இடைவெளி பெருசு, அதில் வந்து டி வரிசையில இருந்து பார்க்குறாங்களுக்கு இலவசம். முந்தி இலவசம் வந்து தான் முதல் இருந்தது. இது டிசம்பர் மாதம் நடக்க வேண்டிய இது, அதில் குஷ்பு வர வேண்டி இருந்தால் அதுக்குள்ள பிரச்சனை வந்து அங்கே போய் சின்ன ஃப்ளூட் அப்படி என்ன கணக்கு பிரச்சனையால் வந்து நடக்கல. இந்த நிகழ்ச்சி நடக்காம வந்து இப்போ நடந்திருக்கான்னு நினைக்கிறேன். நான் அதை ஃபாலோ பண்ணல. இப்போ வந்து பார்க்கும்போது வந்து அதாக தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். கரியர் நிகழ்ச்சி, இசை நிகழ்ச்சி. அதுக்கு வந்து முதல் ஃப்ரீயான்னு சொல்லி போட்டு பேந்து இந்த பாருங்க, ஒரு ஆளுக்கு 25,000 எவ்வளவு கோடி கணக்கில் அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க. அதுவும் யாழ்ப்பாணத்துலேருந்து ஆற்ற காசு புலம்பெயர்ந்த உங்களோட புலம்பெயர்ந்து நீங்கள் உங்களோட சொந்தத்துக்கு அனுப்புகிற காசு வந்து எங்கே போகுதுன்னு பாருங்க. இப்படிப்பட்ட இதுகளுக்கு வந்து நீங்கள் ஊக்குவிக்கிறீங்களாண்டா எங்கே இது? இதில் வந்து நான் ஒரு ப்ரொஃபஸரோட கதைச்சேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸரோட கதைக்கும் போது அவர் சொன்னபடியம் இது வந்து இதுக்கு பின்னால் வந்து அவர் டிரெக்டாகவே ஓப்பனாகவே சொன்னார். அதை வந்து நாங்கள் கதைக்கணுமோ தெரியாது, என்னாலும் கதைக்க வேணும். இது வந்து நாங்கள் துணிஞ்சு எல்லாத்தையும் கதைக்கிறபடியா அவர் சொன்னபடியும் எனக்கு சரியாப்பட்டபடியா இது வந்து இதுக்கு பின்னால் வந்து அவர் சொன்னார், அங்கியண்ட டக்ளஸ் தேவானந்தாண்ட அருண் சித்தார்த்தின் அரசியல் வந்து யாழ்ப்பாணத்தில் வெற்றி கண்டுட்டு தண்டு. அந்த போன முறை வந்து எந்த இதுக்கு வந்து திரிவண்ட இதுக்கு வந்து அந்த இது திரிவண்ட இதுக்கு பிறகு வந்து யாழில் படுகொலை நடந்த யாழ் மருத்துவமனையில் படுகொலை நடந்த இதுக்கு வந்து இந்திய அரசு இந்த படுகொலைக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் இசை கச்சேரி நடத்தினார். அதுக்கு வந்து நான் போட்ட வீடியோக்கு வந்து எம்ஜே செந்தூரன் என்றவர் வந்து அந்த அவைய நகைக்கடையை வச்சு கொண்டு இதை நடமான நகைக்கடை ஒன்று நாங்கள் கேட்டிருந்தோம். அவர் வெளிநாட்டு ஆட்கள்லேருந்து உதவி கேட்டிருந்துச்சுன்னா, ஆனால் அந்த நடமான நகைக்கடையை வச்சு கொண்டு இதான் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நான் கொமெண்ட் அடினதுக்கு வந்து எனக்கு வீடியோ போட்டிருந்துச்சுன்னா அதுக்கான பதில் வீடியோ நான் போட்டிருந்தேன். இந்த எம்ஜே செந்தூரன் வேற அங்கேன் தான் இந்த சந்தோஷ நாராயணனை கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சி நடத்திச்சுது. அப்படி என்னைக்கு வந்து அவர்கள் அந்த சாதி அரசியல் இப்போ வந்து அருண் சித்தார்த் கதைக்கும் சாதி அரசியல், அங்கேன் கதைக்கும் சாதி அரசியல், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எங்க போய் முடியுது, எங்க உங்களை வந்து கொண்டு போய் விட்டுருக்கண்டா, உங்களோட சுயமரியாதையை வித்து போட்டு கடைசி வரையும் வந்து உங்களுக்கான சுதந்திரத்தை நீங்க பெற முடியாது. இப்படிப்பட்ட வானர கூட்டமாக தான் நீங்க கடைசியா வெறுவீங்களன்றதை காட்டுற இதுதான் இந்த இது. அவர் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். இது வந்து இப்பத்திய ஒடுக்கப்பட்ட இவ்வளவு காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தங்களுக்கான சுதந்திரம் வந்து இதண்டு நம்பினோம். இப்படியான போலி இப்படியான இந்த திருடர்களை வந்து நம்புறார்கள். இப்படியான அவர்களுக்கு சிந்திக்கிற இதையும் பார்க்க வந்து இந்த சாதி இது விதிகள் வந்து விதைக்கப்படும் போது காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருந்தவர்களுக்கு வந்து அளவுக்கு மிஞ்சின ஃப்ரீடம் கிடைக்க மாதிரி ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு கிடைச்சி இப்படி இந்த இதுகளுக்கு புலியான இதுகளுக்குள்ள வந்து அவர்கள் போய் அடி வாங்குறார்கள். புலியான சினிமான்ற ஒரு புலியான இதுக்குள்ளேயும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். தந்தை செல்வா காலத்திலிருந்து எப்போவாது எங்கட போராட்ட காலத்திலிருந்து எப்போவாது சினிமா கூத்தாடிகளை வந்து எங்காவது வந்து மாநாடு போட்டு அரசியலுக்கோ இதுக்கோ வந்து ஈழத்துல வந்து வச்சுட்டு விட்டுருக்குறோமா? ஏன் அவ்வளவு நாளும் விடையில இயக்கம் இருந்த போது வந்து ஏன் கூத்தாடிகளும் திரைப்படம் விடுதலை போராளிகளுக்கு வந்து திரைப்படம் பார்க்க தடை, மக்கள் பார்க்க கடைசியில வந்து பார்க்க விட்டவர்களுடைய போராளிகள் வந்து திரைப்படம் சம்பந்தப்பட்ட ஒண்ணுமே செய்ய இயலாது. இந்த இந்தியா திரைப்படம் எங்களோட ஈழ போராட்ட வரலாறுகளை வந்து இதெல்லாம் முடிய இந்தியா கூத்தாடிகள் அவர்களுடைய இது கூத்தாடிகள் போராளிகள் வந்து சத்திய பிரமாணம் செய்யணும், இந்த குப்பைகள் இதில் எல்லாம் இதென்ன கூடாது. அப்படி வாழ்ந்த போராளிகள் வந்து சினிமா பார்த்தாலே வந்து தண்டனை, பார்க்கவும் இது இல்லை தண்டனை, தடை, தண்டனை இல்லை தடை சினிமாவுக்கு. போராளிகள் வந்து சினிமா பார்க்க கூடாது. ஆனா இந்த கூட்டம் வந்து இப்போ வந்து நகையல், இப்போ வந்து நகையல் கணக்கா போட்டா வந்து தாங்கள் வந்து பெரிய ஆக்களா தாங்கள் நினைக்கணும். அது வந்து உங்கள்கிட்ட உங்களோட மூளையில இருக்கிற ஒவ்வொரு தங்கம் உங்களுக்கு இங்கே இதன்னும் போது வந்து உங்களோட மூளையில இருந்து அவ்வளவு தங்கம் குறையுதுன்றது அர்த்தம் தான் இது. நீங்கள் வந்து அது எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. வேற நாட்டுக்காரரை பார்க்கும்போது வந்து உங்களை வந்து எப்படி அசிங்கமா நிற்பார்கள், எப்படி மூளை இல்லாத மனிதர்கள் உங்களை நிற்பார்கள்னு உங்களுக்கு அந்த அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? எவ்வளவு தங்கத்தை கல்யாணம் ஒரு பண்றா இப்படி ஃபுல்லா வந்து தங்கத்தை உடனே இதானது அரியணமா இருக்குது, பார்க்கவே அரியணமா இருக்குது. மற்ற மேக்கப் பண்ணி உங்களோட சொந்த முகத்தை மறைச்சி மேக்கப் பண்ணி நீங்க தெரிகிறீங்க. ஓகே, ஒரு நாள் கல்யாணத்துக்கு நீங்கள் இதெண்டா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் இது இல்லை, வீட்டை விட்டு வெளியால வரைக்கே வந்து அதை போட்டு கொண்டு தான் நீங்க வெளியால வர்றீங்க. அப்படி ஒரு போலி உலகத்தில் நீங்க இருக்கிறீங்க. இது வந்து அவர் சொன்ன மாதிரி வந்து அளவுக்கு மிஞ்சின சுதந்திரத்தால வந்து இப்படி இருக்கு. அப்படி அவர் சொல்ற சரியா இருக்கும்னு நாம் இப்ப யோசிச்சு பார்க்கும்போது வந்து டோர்ட்முண்ட்ல இருந்த ஸ்ட்ராசன் ஃபெஸ்ட்ல வந்து எங்களோட சொந்தக்காரர் எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம். ஆனா ஒருத்தரையும் வந்து நான் காண முடியாம இருந்துச்சு. ஏன் அவர்களை காண முடியாம இருந்துச்சுன்னு இப்போ யோசிக்கும் போதுதான் எங்களோட சொந்த உறவினர்கள் வந்து இந்த இதுகளுக்கு வந்து போக விரும்ப மாட்டோம். யாரெல்லாம் இப்போ போயினோம்டா அதுன்ற விடையே வந்து உங்களுக்கு அவர் சொன்ன இதுல இருந்தே உங்களுக்கு விளங்கும். அதுலேயும் வந்து இதுல வந்து அரைகுறை உடுப்புல நிற்கிறதுகள் யாருன்னு பார்த்தா எங்கட இதுல இருந்து மதம் மாறினாக்கள் தான். அவன் பேர்களை போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விளங்கும். மதம் மாறினாக்கள் அது எங்கட இதுல இருந்து மதம் மாறினாக்கள் தான் கூட வந்து விரிச்சு கொண்டு போயிடும். ஏன் அந்த இது வந்து எப்படி இருக்குன்ட்டு எனக்கு விளங்கியில. ஆனால் கூடுதலாக நீங்கள் இப்போ இந்த இதுக்கு பிறகு வந்து அதை போய் ஃபாலோ பாருங்க, மறுபடியும் பூத கண்ணாடி வச்சு பாருங்கள். அப்படியான இதுதான் இருக்குது. நாங்கள் வந்து இந்த ஒரு இது மாற்றம் பண்ணது வந்து படிப்படியான இதணும் கட்டாயம் எல்லாம் வந்து இதன்னோணும் சாதிய சமத்துவம் எல்லாருக்கும் எல்லாரும் ஒரே இதாக இருக்கணும். ஆனால் வந்து அது படிப்படியாக நடக்கும். இப்படி வந்து மூல செலவு செய்து எதிரும் புறமாக இதான் இந்த அரசியலுக்காண்டி இதன்னீங்கண்டா கடைசி இப்படி தான் இருப்பீங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.